7000 ஆண்டுகள் பழமையான அதிசய ஆலயம். நந்தியின் வாயிலிருந்து எந்நாளும் வழியும் தீர்த்தம். எங்கிருந்து வருகிறது இந்த நீர்? மல்லேஸ்வரம் நந்தி தீர்த்த மர்மம் காண தவறாதீர்கள். எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசன் திருவருளால். கர்நாடக மாநிலம் பெங்களூரில் உள்ள மல்லேஸ்வரம், அங்கே அமைந்துள்ள ஒரு ஆலயம் உலகையே வியக்க வைக்கும் அதிசயம் கொண்டது. இது தான் தட்சிணமுக நந்தி தீர்த்த கல்யாணி கோவில். சுமார் 7000 ஆண்டுகள் பழமையான இந்த ஆலயத்தில் நந்தி தேவரின் வாயிலிருந்து எப்போதும் நீர் வழிந்து கொண்டே இருக்கிறது. அந்த நீர் நேராக சிவலிங்கத்தின் மீது படும்படி அற்புதமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த நீர் எங்கிருந்து வருகிறது என்பதை இன்றுவரை யாராலும் கண்டறிய முடியவில்லை. இந்த தீர்த்தத்தை பருகினால் தீராத நோய்கள் தீரும் என்று பக்தர்கள் உறுதியாக நம்புகின்றனர். நம் முன்னோர்களின் அறிவும் அவர்களின் ஆன்மீக ஆழமும் இன்றும் நம்மை வியக்க வைக்கிறது. நம்பிக்கை உள்ளவர்கள் ஒருமுறை இந்த ஆலயத்திற்கு சென்று வரலாம், மாற்றத்தை உணரலாம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். இந்த காணொளி பிடித்திருந்தால் நமது Phoenix Paravai சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களும் பயனடைய பகிருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம்.